Welcome to Shero's Ideas. இன்னைக்கு நம்ம காளானே இல்லாமல் காளான் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு மிளகா தட்டி வச்சுக்கோங்க. பாதி முட்டைகோசை கட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஆறு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், மைதா போடுற கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனு, தட்டி வச்ச பூண்டு, இஞ்சி, மிளகா கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு
எல்லாம்
எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சுக்கோங்க. வேற ஒரு கடாயில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி
உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இந்த கலவையை கலக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வைங்க.
நல்லா கொதிச்சதும் பொரிச்சு வச்சிருக்க அந்த முட்டைகோஸை உள்ளுக்க சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளானே இல்லாமல் காளான் மசாலா டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கார்னிஷ்காகவும் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்காகவும் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக நறுக்கிற மல்லி தழை, மாங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு என்ன மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.